Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் நம்ம தமிழ் அறிஞர்கள் டாபிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பகுதி இ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரியா? பகுதி ஈயில் நம்ம வந்து மரபு கவிதையில் முடியரசன் அவர்கள் வந்து பார்த்தாச்சு. அடுத்தது வாணிதாசன் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாணிதாசன் அவர்கள் பற்றி பார்த்தோம் அப்படின்னா 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை கேள்விகள் அப்படின்னா 29 கேள்விகள். சரியா? இப்போ நம்ம வாணிதாசன் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களோட நூல்வெளி எங்கெங்கே வாணிதாசன் அவர்கள் வந்து கவர வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஷின்குள்ளே போனோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? வாணிதாசன் அவர்கள் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னா 12th செய்யலையும் நெக்ஸ்ட்டு 12th செய்யலையும் அடுத்தது 8th, இது வந்து ஓல்டு புக்குப்பா. 12th செய்யலில் வாணிதாசன் பற்றி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 8th செய்யலில் நியூ புக்கில் வாணிதாசன் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. நியூ புக்கில் வாணிதாசன் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடை ஓட்ஸ்பித். ஓகேவா? பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வாணிதாசன் அவர்கள் பற்றி. அவங்களோட காலம் 1915லேருந்து 1974 வரைக்கும். ஓகே. புதுவையை அடுத்த வில்லியனூரில் பிறந்திருப்பாங்க. இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. உங்களுக்கு நான் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஒரு ஓவர்வியூ கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா புது புக்கும் படிக்கணும், பழைய புக்கும் படிக்கணும். இப்போ நீங்கள் குரூப் 2 கொஷின்ஸ் 2024 எழுதுறீங்க அப்படின்னா கொஷின்ஸ் எவ்வளோ டஃப்பாக இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ புது புக்கு படிக்கணும், பழைய புக்கு படிக்கணும், 11th 12th கண்டிப்பாக வந்து படிக்கணும். அதுவும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இன்னும் அடுத்தது குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த ஒரு 6 மாதம் கேப்பில் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து படித்து வச்சிடலாம். சரியா? சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். அவங்களோட பெற்றோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்க திருக்காமு துளசி அம்மாள். அவங்களோட பெற்றோர் அரங்க திருக்காமு துளசி அம்மாள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாரதிதாசன் பரம்பரை என்று அழைக்கப்படும் பாவலர் தலைமுறையில் வருபவர் யாரு? வாணிதாசன் அவர்கள். அவரோட சிறப்பு பேர்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து வேர்ல்டு புக்குப்பா. 12th செயல் புக் இல்லை அப்படின்னா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிறப்பு பெயர்கள் பாவலர் மணி, பாவலர் மன்னன், கவிஞேறு, புதுமை கவிஞர். ஓகேவா? பாவலர் மணி, பாவலர் மன்னன், கவிஞேறு, புதுமை கவிஞர். அவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு, கொடிமுல்லை, தமிழச்சி, எழிலோவியம், இன்ப இலக்கியம், குழந்தை இலக்கியம், தீர்த்த யாத்திரை. அட்லீஸ்ட் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கலைனாலும் school book plus previous question என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நோட் போட்டு இதை நோட்டை போட்டு எழுதுனீங்க அப்படின்னா ஒரு அரை நோட் கூட நமக்கு வராது. ஓகேவா? ஓரளவுக்கு நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம முடிச்சுக்கிட்டே போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன லைன் கேட்டிருக்காங்க, அப்புறம் என்ன பொருள் கேட்டிருக்காங்க, அப்புறம் சிறப்பு பெயர்கள்லேருந்து என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி லைனாக எழுதுனீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு நம்ம வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இப்படி நீங்கள் பிரித்து பிரித்து படிக்கும்போது ஓகே இந்த கொஷினாக இப்படி தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்தது ஸ்கூல் புக் எடுத்து படிக்கும்போது உங்களுக்கே ஒரு அனலைஸ் வந்து வந்துடும். ஓகேவா? அடுத்தது இவர் தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வந்து வெளியிட்டிருப்பார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வாணிதாசன் செவாலியர் விருதினை வந்து வழங்கியிருப்பார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வாணிதாசன் அவர்களுக்கு என்ன விருது கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவாலியர் விருது. கொஷின் கேட்கலாம், செவாலியர் விருது வாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்கள். ஓகேவா? யார் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வந்து கொடுத்தாங்க.
தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் தான். சரியா? இந்த காடுன்ற டாபிக் எதுலேருந்து எடுத்திருப்பாங்கன்னா எழிலோவியம் நூலிருந்து வந்து எடுத்திருப்பாங்க. சரியா? இந்த பாடல், இந்த காடுன்ற பாடல் எதுலேருந்து எடுத்தாங்கன்னா எழிலோவியம் என்ற நூல்லேருந்து எடுத்தாங்க. சரியா? நம்ம இதெல்லாம் தேவையில்ல, நம்ம வந்து அவங்களோட இயற்பெயர் பார்க்கணும், அவங்களோட காலம் தெரிஞ்சுக்கோங்க, ஊர் வந்து எந்த ஊரில் பிறந்தார். அடுத்தது பாரதிதாசன் பரம்பரை என்று அழைக்கப்படும் பாவலர் தலைமுறைகளில் வருபவர், இது ஒன்று பார்க்கணும். அவரோட சிறப்பு பெயர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவரோட நூல்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணியிருப்பார்? தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வந்து வெளியிட்டிருக்காரு. செவாலியர் விருது வந்து வாங்கியிருக்காரு. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். ஒரு 5 பாயிண்ட் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து அட்டன் பண்ணலாம். சரியா? சரி, அடுத்தது எயித்தில் வந்து ஓடை, வேர்ட்ஸ்வர்த் ஈடில்லா இயற்கை, இயல் 2ல் ஈடில்லா இயற்கை, அதாவது ஓடை அப்படின்ற டாப்பிக்லாம் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பாட்டு உங்களுக்கே தெரியும். ஓடையாட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து தெளிந்து பாயும் பாடை இந்த ஓடை எந்த பள்ளி சென்று பயின்றதோடி, ஏடு போகா இந்த கவிக்காரர் ஈடு செய்ய போறாரோடி, நன்சை புன்சை உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமையூட்டி கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி. இந்த பாட்டு படித்து படித்து உங்களுக்கு மெமரைஸே ஆயிருக்கும். சரியா? சரி, நம்ம பாட்டு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல்வெளி போயிடலாம். இந்த பாட்டோட சொல் பொருள் உங்களுக்கே தெரியும். தூண்டுதல் அப்படின்னா ஆர்வம் கொள்ளுதல், பயிலுதல், படித்தல், ஈரம் இரக்கம், நாணம் வெட்கம், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல், நன்சை நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம், புன்சை குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், வள்ளை பாட்டு நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் தான் என்ன சொல்லுவாங்கன்னா வள்ளை பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டின் தாகூர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்களை என்ன சொல்கிறாங்க? தமிழ்நாட்டின் தாகூர். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1979 பாவேந்தர் விருது வந்து வாங்கியிருப்பார். 1979 பாவேந்தர் விருது வாங்கினார் யார் அப்படின்னு கேட்டால் வாணிதாசன் அவர்கள் தான். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யாரு? வாணிதாசன். ஓகே. அவரோட இயற்பெயர் அரங்கசாமிக்கு என்கிற எத்திரசாலு. பாரதிதாசனோட மாணவர். அவரோட மொழி புலமை அப்படின்னா தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு. இதை நீங்கள் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா TTEFன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அவரோட சிறப்பு பெயர் கவிஞேரு பாவலர்மணி. அவரோட சிறப்பு பெயர் கவிஞேரு பாவலர்மணி. விருது செவாலியர் விருது பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் வந்து கொடுத்துருப்பாங்க. நூல்கள் பாருங்க: தமிழச்சி, கொடுமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். ஓடை என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடுவானம் தான். ஒன்று 12th படிக்கிறீங்க, 8th படிக்கிறீங்க. ஓகேவா? அங்கே இல்லாத பாயிண்ட் இங்கே இருக்கும், இங்கே இல்லாத பாயிண்ட் அங்கே இருக்கும். சரியா? அதனால ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா ஒரு ஓவர்வியூ வந்து கிடைக்கும். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன? அவரோட இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு, பாரதிதாசனோட மாணவர். அவரோட சிறப்பு பெயர் கவிஞர் பாவலர்மதி. செவாலியர் விருது வந்து வாங்கியிருப்பார். ஓகேவா? அவரோட நூல்கள் வந்து பார்த்தோம். சரி, இப்போ நம்ம டைரெக்டாக கொஷினுக்கு வந்து போயிடலாம். வாணிதாசன் அவர்களில் எத்தனை கேள்விகள் அப்படின்னா வெறும் 29 கேள்விகள் தான். ஒரு 10 மினிட்ஸில் வந்து நம்ம முடிச்சிடலாம். சரியா? ஃபஸ்ட்டு கொஷினே பாருங்கள். இந்த கொஷின் எங்கே இருக்குது? 12th செய்யில்ல ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம். பாருங்கள், பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு என்ற நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலோவியம். இப்போ எழிலோவியம்னாலே உங்களுக்கு ஞாபகம் வரணும். காடு அந்த பாடல் வந்து எதில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலோவியத்தில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? இங்கே என்ன எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாரதிதாசனோட அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி தான் வாணிதாசன் இயற்றிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலோவியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஓகே, ஆப்ஷன் டி வந்து நம்ம போடலாம். அடுத்தது இது வந்து பார்க்காமையே சொல்லலாம் பாருங்க. வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்ன விருதுப்பா கொடுத்தாங்கன்னா ரெண்டு புக்லேயுமே கொடுத்துருந்தாங்க. 12th செயல்லையும் கொடுத்துருந்தாங்க, ஓல்டு புக்கு, புது புக் 8த்துலேயுமே கொடுத்துருந்தாங்க. செவாலியர் விருது வந்து கொடுத்துருந்தாங்க. சரியா? செவாலியர் விருது கொடுத்துருந்தாங்க. தெரிஞ்ச கொஷின்ஸ் பார்க்கலாம், தெரியாத கொஷின்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, செவாலியர் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, வாணிதாசன் நூல்கள் அப்படின்னாலே தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். வாணிதாசன் நூல்கள் வந்து பார்த்தோமா? சரிப்பா. வாணிதாசனோட இயற்பெயர் என்ன? வேர்ட்ஸ்வொர்த். ஓகேவா? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் ஈஸியாக போட்டுருவீங்க வாணிதாசன். ஸ்கூல் புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது வாங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். 12த்லேயுமே கொடுத்துருக்காங்க, 8த்லேயுமே கொடுத்துருக்காங்க. சரியா? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனே இதுதான். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது வாங்கினவர் யார் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரணும்? வாணிதாசன் அவர்கள் தான் ஞாபகம் வரணும். இயற்பெயரை கண்டறிய சொல்லியிருக்காங்க. பாரதியாரோட இயற்பெயர் என்ன? ஓகே, பார்க்கலாமா? பாரதியாரோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். பாரதிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு வந்து பார்த்தோம். வாணிதாசனோட இயற்பெயர் என்ன? அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. சாரிப்பா, ஃபர்ஸ்ட் நான் தப்பாக சொல்லிட்டேன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என சிறப்பிக்கப்படுபவர். ஓகேவா? அங்கே கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், சாரி. அடுத்தது பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் என்ற விருதினை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாணிதாசன் அவர்கள் தான். ஓகேவா? பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். ஓகேவா? யார்கிட்ட தொடக்க கல்வி வந்து வாணிதாசன் அவர்கள் பயின்றார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி வந்து கற்றுக்கிட்டாரு. எத்திரசாலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணி. ஓகேவா? வாணி சாமி கும்பிட்றா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வாணினா சாமி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. ஓகேவா? வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது. ஓகேவா? மாற்றி மாற்றி இதே தான் கேட்பாங்க. யாரு கொடுத்தாங்க? பிரெஞ்சு குடியரசு கொடுத்து என்ன விருது கொடுத்தாங்க? செவாலியர் விருது கொடுத்தாங்க. யாருக்கு கொடுத்தாங்க? வாணிதாசன் அவர்கள் கொடுத்தாங்க. இந்த கொஷினையை வெவ்வேறு மாடுலேஷனில் அவங்க வந்து கேட்குறாங்க. சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் தான். சரியா? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என சிறப்பிக்கப்படுவர் அழைக்கப்படுபவர்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா வாணிதாசன் வந்து ஞாபகம் வரணும். ஓகேவா? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என புகழப்படுபவர், அழைக்கப்படுபவர், புகழப்படுபவர், சிறப்பிக்கப்படுவர், எது கேட்டாலும் என்னதான் போடணும்? வாணிதாசன் அவர்களை தான் நீங்கள் வந்து போடணும். சரியா? அடுத்தது தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர். அங்கேயே பார்த்தோம், புது புக்லேயும் கொடுத்துருந்தாங்க, பழைய புக்லேயும் கொடுத்துருந்தாங்க. சரியா? தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். வாணிதாசன் பற்றி ஒரு 6 பாயிண்ட்டு தான் பார்த்தோம். அவரோட பெற்றோர் பார்த்தோம், அவரோட நூல்கள் பார்த்தோம், செவாலியர் விருது வாங்கினாருன்னு பார்த்தோம். ஓகேவா? எழிலோவியம் அவரோட நூல்கள் ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அங்கே இருக்கிறது தான் அப்படியே இங்கே கேட்குறாங்க. ஒரு 10 பாயிண்ட் படித்தா ஒரு மார்க் வந்து அட்டன் பண்ணலாம். சரியா? அந்த 10 பாயிண்ட் நம்ம எத்தனை டைம் ரிவிஷன் வச்சுருக்கணுமோ அத்தனை டைம் தான் நம்ம வந்து அங்கே மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். மேட்ச் பாருங்கள். புத்தகச்சாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களது. ஓகேவா? புத்தகச்சாலை நூல்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. பாரதிதாசன் அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழச்சின் கதி, இது மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ புத்தகச்சாலைன்றது தெரியாது இல்லையா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தீக்குச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான். அடுத்தது சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனம், சிக்கனம்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்களது. சாரி, சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதாது. காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். ஓகேவா? காடு அப்படின்னு பார்த்தா சுரதான் போட்டுருக்கூடாது, நீங்கள் சுரதாவும் படிப்பீங்க. சரியா? காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே இந்த கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன், அதுக்கு தான் 12th செயலை வந்து படிக்கணும்னு சொல்கிறது. எங்கேருந்து கொஷின்ஸ் எடுக்கிறாங்கன்னு இப்போ நமக்கு தெரியுது. அப்போ காடுன்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கிறது எழிலோவியம்ன்ற தலைப்பில் இடம்பெற்றதான் வாணிதாசன் இயற்றிய நூல். ஓகேவா? கொஷினை அனலைஸ் பண்ணுங்க. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் வாணிதாசன் அவர்கள் தான். சரியா? பொருத்தமானவற்றை தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா? நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் ஆகிய நூல்களை குமரகுருபரர் வந்து பாடியிருக்காரு. சரி, இது ஒரு எக்ஸ்ட்ரா கொஷின், ஸோ வந்துருச்சு. ஓகே, அடுத்தது தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்கள் தான். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்கள். புதுமை பித்தன், புதுமை பித்தன்னா உங்களுக்கே ஈஸியாக தெரியும், சோ விருதாச்சலம் அவர்கள். ஈரோடு தமிழின்பன். ஓகேவா? ஈரோடு தமிழின்பன், காலம் பிறக்கும் முன் பிறந்தது என் தமிழே, அந்த மாதிரி படிப்பீங்க 9th. ஓகேவா? அப்போ ஜெகதீசன். அடுத்தது வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எத்திரராஜ். சரியா? கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. ஓகேவா? ஈஸி தான். ஏசு காவியம் கண்ணதாசன் படிப்பீங்களா 9th 10th? சரியா? ஓகே, ஆப்ஷன் பி எல்லாமே ஈஸியாக போடக்கூடியது தான். நம்ம எப்படி அட்டன் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அப்போ எப்படி அட்டன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து தெரிஞ்சிருக்கணும். இந்த ஆங்கிளில் தான் கொஸ்டின் கேட்குறாங்க, நம்மளே நம்ம மைண்டை செட் பண்ணிக்கணும். சரி, எப்படி வந்தாலும் நம்ம போகணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்தது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா வாணிதாசன் அவர்கள் தான். அடுத்தது சரியாக பொறுத்துக. சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சில் உறவு. இந்த நூல்கள்லாம் பாருங்கள் புதுசாக இருக்குது. சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சில் உறவு. ஓகேவா? அடுத்தது முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இது கூட ஈஸியாக போட்டுருவீங்க. வாணிதாசன் அவர்கள் பாருங்கள் கொடிமுல்லை, இதுவும் ஈஸியாக போட்டுடலாம். ஆலந்தூர் மாங்கனரங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி பறவைகள். சரியா? ஆப்ஷன் பி வந்து வரும். ஆப்ஷன் பி. சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் அடிக்கடி ரிப்பீட் ஆகிற கொஸ்டினே தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் செவாலியர் விருது வாங்கினது யார்? பிரெஞ்சு கையகரம் முதலில் வெளியிட்டவர். இந்த கொஷின் தான் மேக்ஸிமம் ரிப்பீட் ஆகுது. அவரோட இயற்பெயர் என்ன? அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. இந்த கொஷினை தவிர வேறு ஏதாவது ரிப்பீட் ஆயிருக்கா? அதுக்கப்புறம் ஒரு டாபிக் கொடுத்துட்டு காடுனா யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, நம்ம வாணிதாசன் வந்து சொல்லலாம். அடுத்தது சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனம், சிக்கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா. அடுத்தது மனிதநேயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் மோகனரங்கன் தான். அடுத்தது காடு பாருங்க, காடு அப்படின்னா வாணிதாசன். உங்களுக்கு காடுன்னாலே சுரதா வந்து போட்டுறக்கூடாது, சரியா? அப்போ கன்ஃபியூஸ் ஆகும், ஓகேவா? அப்போ காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். இது எங்கே இருக்குது? 12th செய்யிலேருந்து இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வேலைகள் அல்ல வெல்விகளை அப்படின்னா தான் சுரதா, சரியா? ஸோ காடு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷனில் வந்து பார்க்கணும், பார்த்துட்டு நீங்கள் வந்து போடணும், ஓகேவா? அடுத்தது விடுதலை கவி, ஓகேவா? அடைமொழி பேரை கொடுத்துட்டு நம்மளை வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. விடுதலை கவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். விடுதலை கவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். திவ்ய கவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமான் ஐயங்கார். திவ்ய கவி பிள்ளை பெருமான் ஐயங்கார். கவிஞேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞேரு வாணிதாசன். நம்ம பார்த்தோம் இல்லையா அவரோட சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதுலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க, சரியா? இப்போ கவிக்கோ அப்படின்னா ஈஸியாக போட்டுருவீங்க அப்துல் ரகுமான், சரியா? அப்போ நம்ம படிக்க வேண்டியது ஒரு அதில் ஒரு 10 பாயிண்ட், அந்த 10 பாயிண்ட்டை அழுத்தி படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து அடிச்சிடலாம். பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை இதெல்லாமே யார் டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். முடியரசன் அவர்கள் தான். கொடிமுல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்களது. ஆட்டனத்தி ஆதிமந்தி காதல் காப்பியம் யாருது ஈஸியாக போட்டுருவீங்க, கண்ணதாசன் அவர்களது. பட்டத்தரசி நூல்கள் வந்து புதுசாக இருக்க பாருங்க, சுரதா அவர்களது, ஓகேவா? பட்டத்தரசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்களது. வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பின் பெயரை கண்டறிக, ஓகேவா? இதுதான் கொஞ்சம் புதுசாக இருக்குது. என்ன? குழந்தை இலக்கியம், சரியா? பாடல் தொகுப்போட பெயரை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? குழந்தை இலக்கியம். நெக்ஸ்ட் பாருங்கள், மேட்ச் the following. Marudhakasi அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுருவீங்க, திரைக்கவி திலகம், சரியா? பொதி ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி வண்டியிலே இப்போ இன்ஸ்டாகிராமில் லேட்டஸ்ட்டாக ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? பாவலர் மணி. வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலர் மணி. முன்ன என்ன சிறப்பு பேர் கேட்டிருந்தாங்க? கவிஞர் ஏரோ அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பேர் கேட்டிருக்காங்க. அடுத்தது சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா கலைமாமணி பட்டம் வந்து வாங்கியிருப்பார். முடியரசுக்கு கவியரசுன்னு சொல்லி பட்டம் யாருப்பா கொடுத்தாங்க? குன்றக்குடி அடிகளார் வந்து பரமமலையில் நடந்த விழாவில் கொடுத்தாங்க, ஓகேவா? நான் படித்து படித்து சொன்னேன், சரியா? ஞாபகம் வந்திருக்கணும் உங்களுக்கு இந்நேரம், ஓகே. முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற இத்திரசாலு அவரோட இயற்பெயர். சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன். கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரிப்பா மாற்றி சொல்லிட்டேன், இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க. முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராஜு, சுரதாவோட இயற்பெயர் வந்து ராஜகோபாலன், கண்ணதாசனோட இயற்பெயர் வந்து முத்தையா, வாணிதாசனோட இயற்பெயர் வந்து அரங்கசாமி என்கிற எத்திரசாரு. சரியா? எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. ஓகேவா? அப்போ இப்படி நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகிட்டு 1க்கு 2 டைம்ஸ் வந்து இந்த மேட்செல்லாம் பாருங்கள், ஆப்ஷன் கரெக்டாக தான் போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா படிச்சோன்னே டிக் பண்ணிடாதீங்க. இன்னொரு டைம் படிங்க, ஆப்ஷன் கரெக்டாக தான் குறிச்சிருக்கோமா, கீழே நம்ம பென்சிலில் புள்ளி வச்சுட்டு வருவீங்க இல்லையா, கரெக்டாக தான் நம்ம இது பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி 1க்கு 2 டைம்ஸ் வந்து நம்ம செக் பண்ணணும். அடுத்தது கவிஞர் அவர் தம் இயற்பெயரும் பொருந்துகின்ற சரியான விடை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? கண்ணதாசன் ஈஸியாக போட்டுடலாம். முத்தையா, வாணிதாசன் எத்திரசாலு, அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன், பாரதிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம். ஓகேவா? அடிக்கடி அவங்களோட இயற்பெயர் கொடுத்துட்டு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அடுத்தது ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிராஜசன். சரியா? ஆசிரியர்கள் அவரோட சிறப்பு பெயர்கள் தான். ஒட்டக்கூத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிராஜசன். திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகீசர். திருநாவுக்கரசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகீசர். பிள்ளை பெருமான் ஐயங்கார் அப்படின்னா திவ்ய கவி. பிள்ளை பெருமான் ஐயங்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்ய கவி. வாணிதாசன்னா என்னப்பா அவங்களோட சிறப்பு பெயர்? பாவலர் மணி. ஓகேவா? வாணிதாசனோட சிறப்பு பெயர் என்ன? பாவலர் மணி. ஓகே, ஓகேப்பா, 29 கேள்விகள் பார்த்தோம். நம்ம பார்க்கும்போது எப்படி பார்த்தோம், எங்கெங்கே கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 12th செயல், அதுக்கப்புறம் 8th வந்து பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த 29 கேள்விகள் பார்க்கும்போது ஒரு அனலைஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.